ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம், சூரியகுமார். இப்போ ஒரு சில updates பார்க்க போகிறோம். அப்போ தான் முத முறையாக நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து வைப்பு நிதியாக, அதாவது ஃபிக்ஸட் பண்ணுறாங்க. அதுக்கான அதுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம ஏற்கனவே என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காம பார்த்துக்கோங்க. இப்போ விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கிறாங்க. அதனால் வந்து ஆண் வாரிசு இல்லாத பெண் குழந்தைகள் மட்டும், இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறவங்க எல்லாமே அந்த திட்டத்தில் அப்ளை பண்ணிவிட்டு பயன்பெற்றுக்கலாம். அதை இ சேவை மையத்தை அணுகி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன சர்டிஃபிகேட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம சேனலில் வீடியோஸ் ஏற்கனவே போட்டிருக்கோம், மறக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ இன்னொரு அப்டேட் பார்த்தீங்கன்னா, பிஎம் கிசான் வந்து பதினேழாவது தவணை வந்து பதினெட்டாம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. நான் அதாவது நாளை மறுநாள் வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதினெட்டாவது த பதினேழாவது தவணை வந்து ரெண்டாயிரம் ரூபாய் எல்லாரும் அக்கௌண்ட்லேயும் வந்துடும். இகேஒய்சி பண்ணவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக பணம், பிஎம் கிசான் பணம் கிடைச்சிரும். அது அது ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இரண்டாயிரம் ரூபாய் பே பண்ணால் திருப்பதிக்கு அவங்களே பஸ்ஸில் வித்து சாப்பாடு கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர மாதிரி சொல்கிறாங்க. அவர் அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. அதனால் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து பே பண்ணிங்கன்னா நீங்களே திருப்பதிக்கு போயிட்டு வந்துடலாம். அதுக்கான updates இப்போ தமிழக கவர்மெண்ட்டுக்கு வந்திருக்கு. இந்த ஒரு மூணு விதமான அப்டேட்ஸ்க்கு தான் இந்த வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மட்டும் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன்.